வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இந்த வாட்டர் மெலன் ஸ்டார்னு அவரே பட்டம் வைத்து கொண்டு ஒருவர் இருக்கிறார், diwakar. அவர் மதுரை மண்ணை சேர்ந்தவராம். அதை வேற ஒவ்வொரு முறையும் சொல்லியிருக்கிறாரு. மதுரைக்காரன்னு சென்ட் மேரிஸில் படிச்சேன், ஏதோ அந்த மதுரை அடையாளங்களை வேற சொல்லிக்கிறாரு. இதுல வந்து அவர் ஏதோ அக்குபஞ்சர் டாக்டர் அந்த மாதிரி ஏதோ அதையும் சொல்லிக்கிறாரு. ஆனால் அவர் சொல்வதற்கும் அவருடைய செயல்பாட்டுக்கும் தொடர்பே இல்லை. தன்னை ஒரு படித்தவராக காண்பித்துக் கொள்கிறார். ஆனால் அவர் வந்து சமூக வலைதளங்களில் ஒரு கவனம் பெறுவதற்காக என்ன வேணாலும் செய்கிறார். அதாவது எல்லாரும் பார்த்தா சிரிப்பாங்கன்னு தெரிஞ்சே செய்கிறார். தனுஷ் மாதிரி நடிக்கிறேன் அப்படின்ட்டு இந்த கழுத்துல கத்தி வச்சுக்கிட்டு இது மாதிரி பண்ணிக்கிறார். அதை கலாய்ச்சி எத்தனையோ வீடியோக்கள் போட்டாங்க. நான் பரிதாபம், கோபி, சுதாகர் எல்லாருமே கூட அதை கலாய்ச்சி போட்டாங்க. அதற்கு பிறகு யார் மாதிரி சிவாஜியை விட நான் தான் நல்லா நடிக்கிறேங்கிற மாதிரி ஓப்பனாக சொல்கிறது. உடனே இந்த நெறியாளர்கள்லாம் ஆங்கருங்கிற பேரில் உட்காந்துட்டு அவரை போட்டு கலாய்க்கிறது. உன்னை பார்த்தாலே செத்துருவேன், உன்னை பார்த்தாலே இரிட்டேட் ஆகுதுன்னு உட்காந்து பேசிக்கிட்டு, உன்னை அவர் அதுக்கு ஈ ஈன்னு சிரிச்சுக்கிட்டு, நான் சிவாஜி மாதிரி நடிக்கிறேன், தனுஷ் மாதிரி நடிக்கிறேன் அப்படிங்கிறது. அப்புறம் கஜினி சூர்யாவோட அந்த வாட்டர்மெலன் இதை வச்சுக்கிட்டு இந்த வித்தியாசமாக கையை வச்சுக்கிட்டு இது இப்படி இப்படி இப்படின்னு பண்ணிக்கிட்டு இருக்காரு. பண்ணிட்டு என்னையும் பார்த்து தான் எல்லாரும் செய்கிறாங்க, விஜய் சேதுபதியை என்னை பார்த்து இப்படி எல்லாமே பேசிக்கிட்டு இருக்காரு. பலரும் அவர் என்ன சொல்கிறாங்க, கோமாளி, காமெடியன் அப்படின்னு. அவர் அந்த கோமாளித்தனத்தையே ஒரு மார்க்கெட் பண்ணுறாரு. அப்புறம் டக்குன்னு ஏதோ தனக்கு ஒரு சுயமரியாதை இருப்பது போல் காண்பித்து கொண்டு கோவப்பட்டு போறாரு. உடனே அதுவும் நிகழ்ச்சி வைரல் ஆகுது, கோபித்து கொண்டு போன வாட்டர்மெலன் ஸ்டார் அப்படின்னு அதுவும் போயிட்டு இருக்கு. ஸோ நமக்கு வந்து இது என்னன்னா, இதே மாதிரி தான் ஏற்கனவே திருச்சியை சார்ந்த ஒரு லேடியும் இதே மாதிரியே அசிங்கமாக ஆபாசமாக பேசி அவங்க ஒரு ஃபேமஸ் ஆனாங்க. இந்த சமூக வலைதளங்கள் அவங்களையும் கொண்டாடினாங்க. அப்புறம் இதே மாதிரி மதுரையை சேர்ந்த ஒருத்தவங்களையும் இதே மாதிரி காமிச்சு கொண்டாடினாங்க. இப்போ இவரையும் பயங்கரமாக ஏதோ ஜாலியாக இருக்குது, காமெடியாக இருக்குது, என்டர்டெயின்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி கொண்டாடிக்கிட்டு இருக்கும்போது இவர் இப்போ ஒரு கருத்து சொல்லியிருக்கார். இப்போ கோமாளி, காமெடியன் அந்த லெவலை கடந்து கருத்து சொல்லக்கூடிய இடத்துல அவர் வந்துட்டார். கருத்து சொல்றதே அவர் வழக்கமாக அவர் பேசுகிற மாதிரியே பேசுறாரு. அது வந்துமா அது வந்துமா அப்படிங்கிற மாதிரி பேசுகிற மாதிரியே பேசியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, இந்த கவின் இருக்கார்ல, இப்போ ஆணவ கொலையில இறந்து போனார்ல அந்த தம்பி, அந்த தம்பியை கொலை செஞ்ச சுஜித் தான் வாழ்க்கையை இழந்துட்டாரே அப்படின்னு வருத்தப்பட்டு வித்தியாசமான கோணத்துல இந்த ஆணவ கொலையை அணுகி இருக்கிறார் இந்த watermelon star diwakar. என்ன சொல்றாருன்னா, தம்பி பாருங்க, அவரு ஜாதி கூட நம்ம ஜாதியை சேர்ந்தவர் தான் அப்படிதான் அவர் சொல்றாரு. நம்ம ஜாதியை சேர்ந்தவர் பார்த்தீங்கன்னாமா, இப்போ அவங்க குடும்பம் போயிடுச்சுமா, அவங்க குடும்பம் போயிடுச்சுமா, பாவமா அவர் இப்போ லைஃப் போயிடுச்சுமா, அது அவரை பார்த்தீங்கன்னாமா அதுதாமே எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்குமா. யாரு? சுஜித்துக்கு வாழ்க்கை போயிடுச்சு. சுஜித் கொலை பண்ணதை பற்றியோ சுஜித் கொலை செஞ்சிருக்கிறாருங்கிறத பத்தி ஒரு வார்த்தை கூட இல்லாம பார்த்தீங்கன்னாமா அது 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 வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சுஜித்தோட லைஃப் போயிடுச்சுலமா, பாவமெல்லாம் சுஜித்துமா, அதுதாம்மா நம்ம வருத்தமாக இருக்குமா, அவரு நம்ம சமூகத்தை சேர்ந்தவருமா, வருத்தமாக இருக்கு இப்படி பேசுகிறார். எவ்வளோ முட்டாள்தனமாக உட்காந்து நம்ம பேசிகிட்டு இருக்கோம். ஏற்கனவே நம்மளை கோமாளின்னு சொல்கிறாங்க, இப்படிலாம் சொன்னால் நம்மளை என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிற எந்த வருத்தமும் இல்லாமல் அவர் பாட்டுக்கு இப்படி பேசுகிறார். அப்புறம் இன்னொன்று சொல்லியிருக்காரு, அவரால் பாதிக்கப்பட்ட குடும்பமும் பாதிப்படையாமல் இருந்திருக்கலாமா, நல்லது. என்னையா எதுவும் யாருக்கோ சொல்கிற மாதிரி சொல்கிற, எந்த சம்மந்தமும் இல்லாமல் கவின் கொலைக்கும் சுஜித்துக்கும் ஏதோ தொடர்பே இல்லாத மாதிரி சுஜித் வாழ்க்கையும் ஒன்றா இருக்கக்கூடாது, கவினுக்கும் ஏதோ அப்படி நடக்காம இருந்திருக்கலாம், நடக்காம இருந்திருக்கலாம். என்ன ஏன்னா கவின் தன்னைத்தானே கழுத்து செத்துக்கிட்டாப்லையா, இல்லை குழி தோண்டி வச்சுட்டு அவர் கீழே உள்ள புதைச்சிட்டாரா, நான் செத்து போய்க்கிறேன் அப்படின்னு அறிவிச்சிட்டாரா? என்ன என்ன சொல்ல வரீங்க? அங்கதான் பாயிண்ட் இருக்கு. அவர் அங்க என்ன சொல்ல வர்றாருன்னா, பெற்றோர் விரும்புற மாதிரியே நீ காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கோங்கம்மா, காதலிங்கம்மா, வேற தப்பு இல்லம்மா. ஆனால் காதல் வந்து பேரண்ட்ஸ் விரும்புற மாதிரி அந்தந்த கேஸ்டில் அந்தந்த இதில் நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா பிரச்சனை இல்லைம்மா. பாருங்க, இதில் அவங்க அக்கா வந்து வேற கேஸ்ட் லவ் இப்படி பண்ணதுனால பார்த்தீங்கன்னா தம்பி வாழ்க்கை வீணா போயிருச்சுமா. எப்படி அந்த அக்கா காதலிச்சது தப்பு, ஜாதி மாதிரி காதலிச்சது தப்பு, அதனால தம்பியை ஆத்திரப்பட்டு பண்ணி தம்பி வாழ்க்கை வீணா போயிடுச்சேமா, தம்பி வாழ்க்கை வீணா போயிடுச்சேமா. அக்கா வந்து ஜாதி மாதிரி காதலிக்காம இருந்திருக்கலாமேமா. இதைத்தான் திருப்பி திருப்பி சொல்றாரு. hari nadar என்ன சொல்றாரோ, ஹரிநாடார்னு ஒருத்தர் சொன்னார், அது குறித்து கூட நம்ம வீடியோ போட்டோம். என்ன சொன்னாரு? இந்த மாதிரி காதலிக்கிறது பெற்றோர் விருப்பத்துடன் காதலிங்க, பெற்றோர் விருப்பத்துக்கு இல்லாம நீங்க காதலிச்சீங்கன்னா வாழ்க்கை வீணா போயிடும். இப்போ பார்த்தீங்கன்னா கவின்கிற தம்பி இப்போ இந்த உலகத்துல இல்லை, ஐயோ பாவம், ஏன் ஜாதி மாதிரி காதலிக்கிறீங்க? அந்தந்த இனத்துல அந்தந்த ஜாதியில காதலிச்சிருக்கலாமே, இப்போ அந்த தம்பியோட உயிர் இல்லாமல் போயிடுச்சு, இப்போ பாவம் பாருங்க அந்த குடும்பம் இப்படின்னு ஏதோ அவங்க மீது ஆதரவா பேசுற மாதிரி பேசி கடைசியில கவின் கொலையை நியாயப்படுத்தி தான் அந்த hari nadar பேசியிருக்காரு. ஜாதி விட்டு ஜாதி பண்ணல, ஆமா அந்த ஜாதிக்காரன் வெட்ட தான் செய்வான் அப்படின்னு பேசாம அதே கருத்தை வேற ஒரு டோன்ல, ஏன்பா நீ காதலிக்கிற ஜாதி மாதிரி, பாத்தியா செத்து போயிட்ட, ஒரே பையன் நல்லா சம்பாதிச்சு நல்லா இருக்க வேண்டிய பையனாச்சப்பா, நீ இப்படி போயிடுச்சேப்பா வாழ்க்கை, இப்படி பண்ணிட்டாங்களே, ஒரு ஆணும் பெண்ணும் காதலிச்சதுக்காக ஜாதி வெறி பார்த்து பண்ணிட்டாங்களே, இந்த காலகட்டத்திலையும் இப்படி முட்டாள்கள் இருக்காங்களே, இப்படி அயோக்கிய பயலுக இருக்காங்களே, கிறுக்கைங்க இருக்காங்களேன்னு பேசாம ஏன்பா காதலிச்சு செத்து போறீங்க அப்படிங்கிற மாதிரி இந்த hari nadar மாதிரி ஆட்கள் பேசுனாங்க. ஆனா இவர் பார்க்க கோமாளி மாதிரி இருந்துட்டு diwakar ஒரு பிரச்சனைன்னு வரும்போது அவர் யாருன்னு காமிக்கிறாரு பாருங்க. தன்னை கோமாளி போல் காண்பித்துக் கொள்பவர்கள், அதாவது தன்னை கோமாளின்னு தெரிஞ்சுதான் பண்ற பல பேர் வந்து ஏதோ அவர் இன்னசென்ட்டு, அவரை போட்டு இந்த ஆங்கர் ஓட்டுறாங்கிறாங்க. அவருக்கு நல்லா தெரியும் நம்மளை கமெண்ட்ஸ்ல கழுவி ஊத்துறான், நம்ம கிறுக்கேன்னு அவன் கிண்டல் பண்றான், நம்மளை பைத்தியக்காரன்னு சொல்றான், கோமாளி பையன் சொல்றான். அப்படி சொல்லணும், அப்படி சொல்ல சொல்ல சேனல்ல பேட்டி எடுப்பாங்க, அதை தன்னை ஒரு மார்க்கெட் பண்ணிக்கணும், இது பண்ணிக்கணுங்கிறதுக்காக விளம்பரப்படுத்திக்கணுங்கிறதுக்காக பண்றாரு. 4 பேர் பார்த்து தன்னை சிரிக்கணும், என்னை கோமாளின்னு நம்பணும், அது மூலமா நான் சம்பாதிக்கணும்னு தெளிவா இருக்கிறார். எவன் ஒருத்தன் சுயமரியாதையை இழந்து சம்பாதிக்கணும் விளம்பரப்படுத்திக்கணும்னு நினைக்கிறானோ அவன் அடிப்படையில் நல்லவனா இருக்க மாட்டான், இந்த சமூகத்தை நேசிக்கிறவனா இருக்க மாட்டான். நல்லா கவனிச்சு பாருங்க, கோமாளி மாதிரி காமிச்சுக்கிறான், ஆனா அடிப்படையில் எவ்வளவு பெரிய சாதியவாதியா சாதி வெறியனா இருக்கிறாரு பாருங்க.
ஒரு கொலையை, அதாவது இவர் வந்து அடுத்தவங்களை சிரிக்க வைக்கக்கூடிய ஒரு பணியை செய்கிறார். தன்னையே கோமாளியாக காண்பித்து கொண்டு தன் சுயமரியாதை இழந்து கொண்டு தான் படிப்பு எல்லாத்தையும் இழந்து, ஏன்னா பரம்பரமெல்லாம் ஏ வாட்டர்மெலன் ஸ்டார், ஏ கிறுக்கன், ஏ முட்டாங்க, ஏ தனுஷ் மாதிரி பண்ணு, ஏ சிவாஜி மாதிரி பண்ணுன்னு அவரை ஒரு கோமாளி ஆக்குறாங்க. அதெல்லாம் தெரிஞ்சுதான் கோமாளி ஆகுறாரு. ஆனா அந்த கோமாளிக்குள்ள கூட அது எப்படி ஜாதி விட்டு ஜாதி காதலிக்கலாம், ஜாதி விட்டு ஜாதி கல்யாணம் பண்ணா ஆணவ கொலை நடக்கதானே செய்யும் அப்படிங்கிற டோன் இருக்கு பாருங்க. அதையும் வழக்கம் போல இந்த பாருமா, இந்த பாருமா, நீ காதலிச்சிருக்க கூடாதுமா, ஆமா ஜாதி விட்டு ஜாதி பண்ணிருக்கூடாதுமா, பாருங்கம்மா அந்த அக்கா லவ் பண்ணதுனால பாவமா தம்பி வாழ்க்கை போச்சுமா அப்படின்னு கொலை செஞ்சவனுடைய நியாயத்தையும் கொலை செஞ்சவனுக்கு வாழ்க்கை போயிருச்சேன்னு பதறுகிற அளவுக்கு பேசுகிறார். அப்போ ஒரு கோமாளியாவே இருந்தாலும் பைத்தியமாவே இருந்தாலும் ஜாதி பாதுகாக்க பண்ணுங்கிறதுல தெளிவாக இருக்கிறார் இந்த கோமாளி வாட்டர்மெலன் ஸ்டார். இப்போ இவரை பத்திலாம் நம்ம ஜீவா டுடேல பேச வேண்டியது வரும்னு நான் நினைக்கவே இல்லை. நேற்று அந்த வீடியோ பார்க்கும்போது அவ்வளோ அதிர்ச்சியா இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா, hari nadar சொல்றதை எல்லாரும் கேட்க மாட்டாங்க. ஒரு இந்த சாதி சங்க தலைவர் அந்த சாதி சங்க தலைவர் சொல்றதை யாரும் கேட்க மாட்டாங்க. வாட்டர்மெலன் ஸ்டாருங்கிறவங்க ஸ்கூல் பசங்க இருந்து எல்லாருமே இவர் ஒரு கோமாளி, ஒரு ஜோக்கரு, ஹை ஜோக்கர் வந்துட்டாரு காமெடின்னு உட்காந்து பார்ப்பாங்க. அப்ப குழந்தைங்க இந்த ஏ பொலிட்டிக்கலா இருக்கக்கூடிய இந்த காலேஜ் பசங்க பொண்ணுங்க மத்தியில கூட வேணாலாமா அப்படிங்கிறப்ப இதை கூட நம்புற அளவுக்கு அரசியலேற்ற கொஞ்சம் கூட்டம் இருக்கு தமிழ்நாட்டுல. ஒரு 12th படிக்க 11th படிக்கிற பையன் வந்து அவன் ஒரு இடைநிலை சாதியா இருக்கிறான்னு வச்சுக்கோங்களேன். இவர் வந்து என்ன இருந்தாலும் நம்ம கஷ்டம் இல்லாமா, ஆமா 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 இப்போ பாத்தீங்களாமா அக்கா மட்டும் லவ் பண்ணாம இருந்திருந்தா, வேற ஜாதி லவ் பண்ணாம இருந்திருந்தா அந்த தம்பி வாழ்க்கை போயிருச்சுலாமா, அது பாத்துக்கலாமா, அவன் கவினும் பாதிக்கப்படாம இருந்திருக்கலாமா, செத்து போனவனும் சாகாம இருந்திருக்கலாமா அப்படின்னு இப்படி பேசுறது இருக்குல்ல. இது ஒரு 16-15 வயசு பையன், விவரம் தெரியாத பையன், ஆமால எதுக்கு அக்கா வேற கேஸ்ட் பண்றான்னு 15-16 வயசுல புத்தி வரும். அந்த சாதி புத்தி அது வரையும் இல்லாம இருந்த கூட இந்த வாட்டர்மெலன் இவங்க அடிக்கடி பார்த்து சிரிக்கிற கோமாளிகளே இப்படி பேசுறாங்கன்னா ஒரு 16 வயசு பையனுக்கு அடிக்கடி ஓட்டி பார்க்குறான்ல யூடியூப்ல ரீல்ஸ், இதுல இந்த ஒரு கோமாளித்தனம் பண்றது, தனுஷ் மாதிரி பண்றது, இப்படி அறுத்துக்கிறதுங்கிறது, நான் சிவாஜி மாதிரி பண்றேன் அப்படின்னு பாக்குறப்ப அவன் பார்த்து பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருப்பான். பல பேருக்கு சோறு கூட அப்படி காமிச்சு பாருங்க, பூச்சாண்டி மாதிரி பார்த்து கூட ஊட்டி விட்டுருப்பாங்க. அப்ப அப்பேற்பட்ட நபர் தனக்கு, அதாவது நல்லவர் கெட்டவர் கோமாளிலாம் தெரியாது, தனக்கு அபிமான தான் அடிக்கடி பார்க்கிற தனக்கு தெரிந்த ஒருவர், அவர் கோமாளியா இருக்கலாம், கூத்தாடியா இருக்கலாம், காமெடி பீஸா இருக்கலாம், அவனுக்கு சாதி என்பது சரி, பொம்பளை பிள்ளைங்க காதலிப்பதால் வீட்டுல பிரச்சனை வருதுங்கிற மைண்ட் செட் வரும். நான் அதனாலதான் பதறிக்கிட்டு வீடியோ போடுறேன். இப்போ hari nadar தோற்றம் கெட்டப்ப பார்த்தாலே ஒரு 15 வயசு பையன் பார்க்க மாட்டான், ஓட்டி விட்டு போயிடுவான், ஏ யாரோ ஒருத்தர்ரா போட அப்படின்னு. ஆனா இவர் ஏ எங்க வர்றா வாட்டர்மெலன் ஸ்டார் ஏதோ ஒன்று சொல்றாரா, கரெக்டு தானே, அவங்க அக்கா மட்டும் கேஸ்ட் மாதிரி காதலிக்காம இருந்தா இப்ப அந்த பையன் வாழ்க்கை போயிருக்காது. எதுக்கு வீட்டுல பாக்குறவங்க கல்யாணம் பண்ணல என்ன மாப்பிள, அது லேடிஸ் எதுக்கு, எங்க வீட்டுல எல்லாம் அப்படின்னா நடந்தா விட மாட்டாங்க மாப்பிள, எங்க வீட்லயும் இதே மாதிரி தான் பண்ணுவாங்க தெரியும்ல, இப்படிங்கிற உரையாடலை தென் மாவட்டங்களில் ஏற்படுத்துவதற்கு இவருடைய இந்த வீடியோ பயன்படும்.
இவருடைய இந்த வீடியோ பார்க்கும்போது எனக்கு அந்த கோபம் தான் வந்தது. நீயே கோமாளி மாதிரி இருக்கிற, நீ கோமாளித்தனம் பண்ணிட்டு போக வேண்டியதானே, ஒரு கொலையை நியாயப்படுத்திலாம் நீ ஏன் பேசிக்கிட்டு இருக்க? இப்ப இவங்கெல்லாம் ஆணவ கொலையை ஆதரித்து பேசுறாங்க. அந்த வாட்டர்மெலன் ஸ்டார்லாம் ஆணவ கொலை செய்ததை இவங்க ஒரு வகையில ஆதரிக்கிறாங்க. ஏன்னா ஆணவ கொலை செய்ய தூண்டி விட்டார் யாரு? அவங்க அக்கா. அவங்க அக்கா கேஸ்ட் மாதிரி காதலிச்சதுனாலதான் நடந்துச்சுங்கிறாங்க. ஏண்டா கொலை செஞ்சிருக்க அப்படின்னு கேட்கல, ஏண்டா ஒரு உயிரை பறிச்சிருக்க அப்படின்னு கேட்கல, ஏண்டா எல்லா ஜாதி ஆம்பளையும் ஆம்பளை தானடா அப்படி கேட்கல. சயின்ஸ் படி நீ ஒரு டாக்டர், அது பிசியோதெரப்பி, அது இதுன்னு என்னென்னமோ சொல்றியே, ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறாங்க, இதுல உனக்கு என்னப்பா பிரச்சனை, படிச்ச பையன் அப்படின்னு நீ கேட்கல. ஏன் ஜாதி மாதிரி காதலிச்சா என்ன உனக்கு என்ன பிரச்சனை, நீ உனக்கு என்ன, நீ உன் வாழ்க்கையை பார்க்க வேண்டியதானே, அக்கா அவங்க வாழ்க்கையை பார்த்துக்கிட்ட அப்படி கேட்கல. சரி, அந்த அளவுக்கு கேட்க வேணாம். ஐயோ பாவம் அந்த பையன் உயிர் போயிருச்சு, அவனும் ஒரு இளைஞர், நீ அவசரப்பட்டு இப்போ உன் வாழ்க்கைக்கு எடுத்துட்டியப்பா, ரெண்டு பேரும் இளைஞர்கள் இப்படி ஆயிட்டீங்களாப்பா, என்னப்பா நீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தா கூட இவர் மேல ஒரு அனுதாபம் வந்திருக்கும். பெரிய அரசியல் பேச வேணாம். ஆனா பாவம் அந்த பாருங்க அக்காவுக்காண்டி தம்பி வாழ்க்கை போயிருச்சுங்கிறாங்க. ஏ ஒரு உயிரே போயிருக்கியா, ஒரு உயிரே போயிருக்கு. நீ ஏதோ மக்களை ரசிக்க வைக்கிறவன், ஒரு காமெடியன், ஒரு பஃபூன், ஒரு கோமாளி கேரக்டர் இருக்கிறவன் சமூகத்தில் வந்து ரொம்ப இலகிய மனதுடையவனா இருக்கணும். நீ உண்மையிலேயே ஒரு நகைச்சுவை நடிகரா உன்னை காமிச்சுக்கிட்டேனா, நீ நகைச்சுவை நடிகர் கிடையாது, கோமாளி தான். ஒரு நல்ல நகைச்சுவை நடிகர்னு சமூகத்தை பத்தி சிந்திக்கக்கூடியவனா இருக்கணும். நீங்க சும்மா அந்த அட்டென்ஷன் சீக்கிங் என்ன செஞ்சா ட்ரெஸ் அவுத்து போட்டா 4 பேர் பார்ப்பானா அதையும் செய்வீங்க. நீங்க வந்து நல்ல நகைச்சுவை நடிகர் கிடையாது, கோமாளி, கிறுக்குத்தனம் பண்ணி எப்படியாவது 4 பேர் பார்க்கணும். இந்த இடத்துல வேட்டி இல்லாமல் போனால் 4 பேர் பார்ப்பானா நான் அப்படி நான் போக தயார் அப்படின்னு போகக்கூடிய ஆட்கள் தான். அதை மார்க்கெட் பண்ணி பணம் பண்ணக்கூடிய நபர் தான். இந்த இடத்துல தான் நான் சொல்றேன், இந்த கோமாளி மாதிரி இருக்கிறவங்கள நீங்க இன்னசென்ட்னு நினைக்காதீங்க. 4 பேர் பார்க்கணுங்கிறதுக்காக இயல்புக்கு மீறி இயற்கைக்கு மீறி கிறுக்குத்தனமா தான் வயசுக்கு மீறி ஒருத்தர் நடந்துக்கிறாருன்னா நீங்க சந்தேகப்படுங்க. ஏதோ பஃபுன்னு கோமாளி நினைக்காதீங்க. அவங்க ஃபுல்லா சங்கியா இருக்கலாம், சாதி வெறியர்களா இருக்கலாம், ஒரு பகுத்தறிவாதியா அவர்கள் இருக்க வாய்ப்பே இல்லை, ஒரு சுயமரியாதை சிந்தனையாளர்களா இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா சுயமரியாதையை அழிச்சுக்கிட்டு தான் தான் கிறுக்கை மாதிரி போறாங்கிறப்ப இவன் இயல்பா சாதி வெறியனாகவும் ஒரு சாதி உணர்வாளனாகவும் ஒரு சங் பரிவார் மனநிலையில சங்கியாகவும் இருப்பதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். அதுக்கு தான் இந்த வாட்டர்மெலன் ஸ்டார் உதாரணம். இல்லைன்னா வாட்டர்மெலன் ஸ்டாரை பத்திலாம் நம்ம ஜீவா டுடேல பேசுவோமா? அப்ப இந்த கோமாளிகளை புதிது புதிதாக உருவாக்கும் போது எச்சரிக்கையா இருங்க. பார்க்க கோமாளி மாதிரி இருக்கிறான், உள்ளுக்குள்ள அனைத்து பிற்போக்குத்தனங்களின் புகலிடமா இருக்கிறான். 4 பேர் திட்டுவாங்கன்னு கூட கவலை கிடையாது. இப்ப இவருடைய அதிகபட்ச இலக்கே எல்லாரையும் கேனத்தனமா சிரிக்க வைக்கணுங்கிறது தான். ஆனா இவரே கூட இந்த இடத்துல கேனத்தனமா பேசாம சங்கித்தனமா பேசுறாருன்னா இவருடைய கேனத்தனமும் சங்கித்தனமும் தொடர்புடையது, இந்த கோமாளித்தனமும் சாதி உணர்வும் தொடர்புடையதா இருக்குங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த மாதிரி ஆட்கள் படிச்சா என்ன படிக்காட்டி என்னங்கிற கேள்விதான் பகுத்தறிவு உள்ளவர்கள் நம்ம கேட்க வேண்டியதா இருக்குது. ஆகவே பார்க்க சாஃப்டா இருக்கிறான், கோமாளி மாதிரி இருக்கிறான், கிறுக்கை மாதிரி இருக்கிறாங்கிற மாதிரி நபர்களை ஏதோ இயல்பானவங்க, இவங்க நல்லவங்க, இவங்க வெள்ளந்தின்னு நம்பிராதீங்க.
இவர்கள் தான் சமூகத்தின் பிற்போக்கு சக்தியாகவும் சமூகத்தின் முன்னேற்றத்தை தடுக்கின்ற தடைகற்களாகவும் இருப்பார்கள். ஆகவே இவர்களை போன்றவர்களை வளர்த்திடுவதற்கு முன்பு தயவு செய்து யோசிங்க அப்படிங்கிற விழிப்புணர்வை ஏற்படுத்த தான் இந்த காணொலி. இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேர்வதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க.